Narendra Modi அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பொழுது நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்தார். நான் பிரதமரானால் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் என்று ஒரு வாக்குறுதியை நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்தார். எது ஒரு பிரச்சனை, எந்த பிரச்சனையை சொன்னால் வாக்களிப்பார்கள் என்பது மற்ற எல்லோரை காட்டிலும் பிஜேபிக்கு மிக நன்றாகவே தெரியும். நம்மை காட்டிலும் அவர்களுக்கு அதிகமாக தெரியும். ஆகவே அதை பயன்படுத்தி பிரச்சாரம் செய்தார். நாட்டு மக்களும் வாக்களித்தார்கள். பத்தாண்டு முடிந்து ரெண்டு முடிந்து மூன்றாவது முறையாகவும் இப்பொழுது பொறுப்பேற்றிருக்கிறார். ஆனால் வேலை கொடுத்தபாடு இல்லை. இதனுடைய விளைவு, நமது நாட்டைச் சேர்ந்த லட்சக்கணக்கான இளைஞர்கள் முறைப்படி விசாக்கெல்லாம் வாங்கி, முகவர்கள் மூலமாக விசாக்கெல்லாம் வாங்கி அமெரிக்கா சென்று, அங்கே சென்றால் ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும், அந்த வேலை கிடைத்தால் பணம் கிடைக்கும், அந்த பணத்தை வீட்டிற்கு அனுப்பலாம், குடும்பத்தை காப்பாற்றலாம், தாய் தந்தையரை காப்பாற்றலாம், சகோதர சகோதரிகளை காப்பாற்றலாம், சகோதரிக்கு திருமணத்தை செய்து கொள்ள செய்து வைக்கலாம், பணமெல்லாம் சேர்ந்தவர்கள் நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கிற ஒரு கனவோடு அங்கு சென்றவர்களை அந்த நாடு சட்டவிரோத குடியிருப்பு என்று வெளியேற்றுகிறது.